ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் வார்த்தை வல்லமை தருவது அல்லேரூயா வார்த்தை தருவது வார்த்தை தருவது உண்மை உணர்வுகள் வாழ்வில் உடனடு நிறைவாய் வாழ்வோம் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது வல்லூவர் வார்த்தை வாழ்வு தருவது நல்ல தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமே வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவளப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல்நலம் நலம் குன்றியோர் துயர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்குத் தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டுப் பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழி நடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே ஆமே ஆகஸ்டாறு கர்த்தர் மறுரூபமான திருநாள் சேசுநாதர் சுவாமி இவ்வுலகில் வாழ்ந்து பாடுபடுவதற்கு முன் தமது சீஷர்களில் மூவரை ஓர் உயர்ந்த மலைக்கு அழைத்துக் கொண்டு போய் அவ்விடத்தில் அவர் ஜெபம் செய்து கொண்டிருக்கையில் மறுரூபமானார் அதேப்படியெனில் சடுதியில் அவருடைய திருமுகம் சூரியனைப் போல் அற்புத பிரகாசத்தால் ஜொலித்து துளங்க அவருடைய வஸ்திரங்கள் வெண்பனி போல வெண்மையாக மாறின அந்நேரத்தில் மோயீசனும் எலியாசும் கர்த்தருடைய இரு பக்கத்திலும் தோன்றி அவர் இனி அனுபவிக்கவிருக்கும் பாடுகளைப் பற்றி சம்பாஷித்துக் கொண்டு இருந்தார்கள் இந்தக் காட்சியைக் கண்ட இராயப்பர் சந்தோஷமடைந்து மகிழ்ந்து கர்த்தரை நோக்கி ஆண்டவரே இனி இங்கேயே இருப்பது நலம் தேவரீருக்கு ஒன்றும் மோயீசனுக்கு ஒன்றும் எலியாசுக்கு ஒன்றும் ஆக மூன்று கூடாரங்களை இங்கு அடிப்போம் என்று கூறியபோது ஒரு பிரகாசமான மேகம் ஆகாயத்தினின்று இறங்கி அவர்களை மூடியது மேலும் இவர் நமக்கு மிகவும் பிரியமுள்ள குமாரன் இவர் பேரில் பரிபூரண பட்சமாயிருக்கிறோம் இவருடைய வார்த்தையை கேளுங்கள் என்ற சப்தம் மூச்சத்தினின்று தொனித்தது இதை கேட்ட சேஷர்கள் பயந்து முகம் குப்புற விழுந்தார்கள் கர்த்தர் அவர்களை அணுகி தமது கரத்தால் அவர் களை தட்டிப் பயப்படாதிருங்கள் என்றார் சேசுநாதர் தமது சேஷர்களுடன் மலையிலிருந்து இறங்கும்போது இன்று நடந்த சம்பவத்தை தாம் கல்லறையினின்று உயிர்த்தெழுந்திருக்கும் வரையில் யாருக்கும் அறிவிக்க வேண்டாம் என்றார் யோசனை ஒருபோதும் அழியாத மோட்சானந்த பாக்கியத்தை பற்றி நினைத்து அதை விரும்புவோமாகில் நமக்கு உலக நன்மைகளின் மீதுள்ள மிதமிஞ்சின பற்றுதல் குறையும் என்பது நிச்சயம் யம் கணிந்திடத்தானோசுங்க தியாகங்கள் என் வாழ்வினை மாற்றிடத்தானோ கல்வாரி சிலுவை பயணங்கள் என் கல்யாண இதயம் கணிந்திடத்தானோ வேண்டும் இன்னும் நான் மாறிட வேண்டும் ஐயா இன்றே நான் மாறிட வேண்டும் என் சீவையை சுமந்திட வேண்டும் உன் சீடராய் வாந்திட வேண்டும் ஏ சுங்கள் தியாகங்கள் என் வாழ்வினை மாற்றிடத்தானு உன் கல்வாரி சிலுவை பயணங்கள் என் கல்யாண இதயம் கணிந்திடத்தானு எனக்காகத்தானே உடைத்துமான நீனைத்து உள்ளங்கூடைந்தீர் அப்பா என் துன்பத்தலம் ஆகலட்டுமே ஆனால் என் விருப்பம் அல்லவும் தன் விருப்பம்தானே அப்பா என் துன்பத்தாரமாக நடட்டுமே ஆனால் என் வீருப்பம் அல்ல உந்தன் விருப்பந்தானே இந்த துன்பங்களை காண்போர் உள்ளந்தூரு ஜாது இந்த துன்பங்களை காண்போர் உள்ளந்தூரு ஜாது ஏ சுவுங்கன் தியாகங்கள் என் வாழ்வினை மாற்றிடத்தா கல்வாரி சீவை பயணங்கள் என் கல்யாண இதயம் கனிந்திடத்தானோ மனசிலுவையில் எனக்காகத்தானே கள்வர்களின் நடுவில் தொங்குகின்றீரே பாரமான சிலுவையில் எனக்காகத்தானே கள்வர்களின் நடுவில் தொங்குகின்றீரே அப்பா என்பு உயிரைவும் கரங்களிலே கையளிக்கின்றேன் நீர் ஏற்றருளும் அப்பா என்ப கரங்களிலே கையளிக்கின்றேன் நீர் ஏற்றருளும் இந்த துன்பங்களை காண்போர் உள்ளங்கூரு காது இந்த துன்பங்களை காண்போர் உள்ளூரு காது தியாகங்கள் எம்பாழ்வினை மாற்றிடத்தானோ கல்வாரி சிலுவை பயணங்கள் என் கல்லான இதயம் கனிந்திடத்தாரோ ஏ சுந்தன் தியாகங்கள் என் வாழ்வினை மாற்றிடத்தாரோ கல்வாரி சிலுவை பயணங்கள் என் கல்யாண இதயம் கணிந்திடோ இன்னும் நான் மாறிட வேண்டும் ஐயா இன்றே நான் மாறிட வேண்டும் இன்னும் நான் மாறிட வேண்டும் ஐயா இன்றே நான் மாறிட வேண்டும் என் சீமையை சுமந்திடவே வாழ்ந்திட வேண்டும் ஏ சுங்கள் தியாகங்கள் என் வாழ்வினை மாற்றிடத்தானோ உன் வாரி சிலுவை பயடங்கள் என் கல்லான இதயம் கனிந்திடத்தா உமது திருமணம் என்லகில் நிறைவேறுவது போல வந் உலகிலும் எங்கள் அங்காட உணவை எங்களுக்கு தாழ் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரே மன்னிப்பது போல எங்கள் மன்னியும் எங்களை சோதனை

And you